மூல நட்சத்திரக்காரங்க என்னைக்குமே ஒரு காரியத்துல வந்து இறங்குனாங்கன்னா, இவங்க இது நல்லது செஞ்சாங்க, இவங்களுக்கு என்னைக்கும் நம்ம நன்றியோட இருக்கணும்னா அதை பத்தி கவலையே பட மாட்டாங்க. நன்றி மறக்கிறவங்கன்னா மூல நட்சத்திரக்காரரை சொல்லலாம். ஆனா அதுக்காக இவங்க வந்து ரொம்ப மோசமானவங்க அப்படிங்கிறதல்ல. இது ஆஞ்சநேயர் அவதரிச்ச நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. கெட்டிக்காரங்க, விடாமுயற்சி உள்ளவங்க, தன்னோட காரியத்துல கரெக்டா இருப்பாங்க. எப்பவுமே நான் என்னுடையது அப்படிங்கிறது இருப்பாங்க. பிறர் ஒரு உதவி பண்ணுனாங்க அப்படின்னு சொன்னா அதை கடைசி வரைக்கும் நினைக்கணுங்கிற எண்ணம் இல்லாதவங்களை, செஞ்சாங்க அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு அப்படிங்கிற எண்ணம் தான் இவங்க கிட்ட இருக்கும். கொஞ்சம் முன்கோபம் பிடிவாதமும் இருக்கும், விடாமுயற்சியும் இருக்கும். அந்த மாதிரி தான் மூல நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும். திருமணம் கொஞ்சம் தாமதப்பட வைக்கும் மூல நட்சத்திரக்காரங்களுக்கு. வேற எந்த தொந்தரவும் கொடுக்காது. மூல நட்சத்திரத்துல பிறந்தா மாமனாருக்காக சொல்றதுல கட்டுக்கதை. இந்த மூல நட்சத்திரத்துல பிறந்தா அப்படியெல்லாம் கிடையாது. நல்ல நட்சத்திரம், ஆஞ்சநேயர் அவதரிச்ச நட்சத்திரம். பொதுவான குணபலன்களை தான் நாங்க சொல்லி இருக்கிறோம். உங்களோட ராசிக்கு உங்களோட ஃபியூச்சர் எப்படி இருக்கும் அதை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு போன் பண்ணுங்க. எங்களோட டீம் உங்களை காண்டாக்ட் பண்ண. ஒரு சின்ன கட்டணம் தான், அதை செலுத்தி உங்க மனசுல இருக்கிற கேள்விகளுக்கு எல்லாமே சரியான பதிலை நீங்க தெரிஞ்சுக்கலாம்.